இது வரைக்கும் KAT KITS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. எங்களுக்கான சப்ஸ்கிரைப்.
ஹலோ வியூவர்ஸ், களவியூகம், பவுலிங் சுழற்சி, வீரர்களை கையாளும் விதம் ஆகியவற்றில் ஒரு கேப்டனாக கோலி சொதப்பி வந்தார். அண்மை காலமாக அவர் கேப்டன்சியில் மேம்பட்டிருப்பது போன்ற தோற்றம் இருந்தது. ஆனால் இன்னும் மேம்படாததை ஆஸ்திரேலியா தொடரில் அவரே மீண்டும் வெளிப்படுத்தினார். களவியூகம் மற்றும் பவுலிங் சுழற்சியில் ஜீரோவாகத்தான் இருக்கிறார். அதை ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான நான்காவது ஒருநாள் போட்டியில் அவரே உலகிற்கு காட்டினார். சர்வதேச அளவில் தலை சிறந்த வீரராக திகழும் கோலி கேப்டன்சியில் படும் மோசமாக சொதப்பி வருகிறார். கோலி ஒரு சிறந்த கேப்டன் இல்லை என்பதை IPLஇல் அவரது செயல்பாடுகளும் வெற்றி விகிதமுமே நமக்கு உணர்த்தும். டிவில்லியர்ஸ் என்ற தலை சிறந்த வீரரை அணியில் பெற்றிருந்தும் கோலியால் ஒரு முறை கூட கோப்பையை RCB அணிக்கு வென்று கொடுக்க முடியவில்லை. IPL ஆரம்பிக்கப்பட்ட 2008ஆம் ஆண்டிலிருந்தே RCB அணிக்குத்தான் ஆடி வருகிறார் கோலி. 2013ஆம் ஆண்டு RCB அணியின் கேப்டனாக பொறுப்பேற்றார். RCB அணியின் கேப்டனாக கோலி பொறுப்பேற்றதிலிருந்து 96 போட்டிகளில் ஆடியுள்ள அந்த அணி 44 போட்டிகளில் மட்டுமே வென்றுள்ளது. கோலி கேப்டனாக பொறுப்பேற்ற பிறகு 2016ஆம் ஆண்டில் மட்டுமே அந்த அணி இறுதிப் போட்டி வரை சென்றது. கடந்த 2 சீசன்களிலும் பிளே ஆஃப் சுற்றுக்கே தகுதி பெறவில்லை. ஒரு முறை கூட IPL கோப்பையை வென்றிராத அணிகளில் RCB அணியும் உள்ளது. அந்த அணி கோப்பையை வெல்லாததற்கு கோலியின் மோசமான கேப்டன்சியும் ஒரு காரணம். கோலி நல்ல பேட்ஸ்மேன் தான். RCB அணிக்காக நன்றாக ஆடி வெற்றிகளை குவித்துக் கொடுத்துள்ளார். IPLஇல் அதிக ரன்கள் அடித்த வீரர்கள் பட்டியலில் ரெய்னாவுக்கு அடுத்து 2ஆம் இடத்தில் உள்ளார். ஆனால் கேப்டன்சியில் கோலியின் செயல்பாடுகள் திருப்திகரமானதாக இல்லை. கோலியின் மோசமான கேப்டன்சி தான் அந்த அணியால் ஒரு முறை கூட கோப்பை வெல்ல முடியாததற்கு காரணம் என்பது அந்த அணி நிர்வாகத்திற்கும் தெரிந்திருக்கும். ஆனால் கோலியை கேப்டன் பொறுப்பிலிருந்து அந்த அணி நிர்வாகம் தூக்கவில்லை. கோலி கேப்டன்சியில் படுமோசமாக சொதப்பும் நிலையில் ரோஹித் சர்மா IPLஇன் வெற்றிகரமான கேப்டனாக திகழ்கிறார். தோனிக்கு நிகரான வெற்றிகரமான கேப்டனாக ரோஹித் சர்மா திகழ்கிறார். IPLஇல் 11 சீசன்கள் முடிந்துள்ள நிலையில் 12வது சீசன் வரும் 23ஆம் தேதி தொடங்குகிறது. அதாவது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தொடங்க போகுது. முதல் போட்டியே RCB அணிக்கும் CSK அணிக்கும் தான். இந்நிலையில் கோலியின் கேப்டன்சியை கடுமையாக விமர்சித்திருந்தார் கம்பீர். கோலியின் கேப்டன்சி குறித்து பேசிய கம்பீர், கோலி ஒரு கேப்டனாக இன்னும் நிறைய மேம்பட வேண்டியிருக்கிறது. கோலி உத்தி ரீதியாக மிகவும் மோசமாக செயல்படுகிறார். அதனால் தான் அவரால் ஒரு முறை கூட IPL கோப்பையை வெல்ல முடியவில்லை. 3 முறை IPL கோப்பையை வென்ற கேப்டன்கள் எல்லாம் இருக்கிறார்கள். தோனியும் ரோஹித்தும் அவர்களின் அணிகளுக்கு 3 முறை கோப்பையை வென்று கொடுத்திருக்கிறார்கள். தோனி மற்றும் ரோஹித்துடன் கோலியை ஒப்பிட முடியாது. இப்படி தொடர்ந்து கோலியை விமர்சித்திருந்த கம்பீருக்கு கங்குலி ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பதிலடி கொடுத்திருந்தாரு. தற்போது CSK அணியின் தலைமை பயிற்சியாளரான ஸ்டீஃபன் பிளம்பிங்கும் பதிலடி கொடுத்திருக்காரு. அதாவது இந்த முறையும் பார்த்தீங்கன்னா கோப்பையை CSK தான் வெல்லும் அப்படிங்கிற மாதிரி நிறைய ரசிகர்கள் சொல்லியிருந்தாங்க. அதற்கு கம்பீர் அவர்கள் இந்த முறை CSK வெல்ல வாய்ப்பில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இதற்கும் சேர்த்து பிளமிங் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தனிநபரால் IPL கோப்பையை வெல்ல முடியாது. இது மிகவும் கடுமையான போட்டி நிறைந்த தொடர். IPL அணிகள் ஸ்மார்ட்டான சிந்திப்பாலும் செயல்படுவதாலும் ஒவ்வொரு சீசனுமே மேலும் மேலும் கடினமாகி கொண்டே இருக்கிறது. IPL அணிகளின் பயிற்சியாளர்களும் அணி நிர்வாகத்தினரும் ஒவ்வொரு வீரரை எடுப்பது முதல் அவர்களை ஒரு அணியாக உருவாக்குவதை மிகவும் விவேகமாக செயல்படுகின்றனர். அதனால் உலகின் சிறந்த பேட்ஸ்மேன் என்பதாலேயே மட்டும் ஒருவரால் IPL கோப்பையை வென்றுவிட முடியாது என்று தெரிவித்துள்ளார். மேலும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சென்னை அணியும் RCB அணியும் மோத போறாங்க. ஸோ இந்த ரெண்டு அணியில இன்னைக்கு யார் வெற்றி பெறுவான்னு நீ நினைக்கிறீங்க? உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.